எல்லாருக்குமா?
கரண்ட் ஷாக் அடிச்சா அப்படிதானங்க பண்ணணும், அதனால தான் அடிச்சேன்.
நீ காப்பாத்தணும் தானே பண்ணி.
தெரியாம நான் வேற உன்னை தொட்டுட்டேன்.
ஆண்டி, நானும் உங்களை தொட்டுட்டேன், அதனால
கரண்ட் பாஸ் ஆயிடுச்சு.
அதனால உனக்கு ஷாக் அடிச்சிருச்சு.
அப்ப மொத்த பேர் ஏன்டா லூசு பயல, மோட்டார் ரிப்பேர் பாக்குறாங்க, மெயின் ஆன் பண்ண சாப்பிட்ட வேலை கிளம்புறேன்.
ரோகிணி
அடிச்சதுல எனக்கு ஒண்ணு தெரியுது,
உன்னாலதான் ஷாக் அடிச்சதுன்னு தெரியுது.
புனிதல் தப்பிச்சிட்டீங்க.
ஏய், கடவுள் புண்ணியம்லாம் இல்லடா, மீனாவோட புண்ணியம்.
பண்ணிடுங்க.
நீ பேசாத, உன் மேல இருக்கிற கோவம் இன்னும் எனக்கு போகல.
பிடிவாதக்காரி, அவ என்கிட்ட அப்புறமா பேசுவா. அவள
மா ப்ளீஸ்மா ஒத்துக்கமா. ஒரு
ஹலோ, யாருங்க?
மீனாவாமா?
ஆமா, ஏதாவது ஆர்டர் இருக்கா?
இருக்குமா, ஒரு சின்ன ஃபங்க்ஷன் இருக்கு, இப்ப அதுக்காகத்தான் கூப்பிடுறேன்.
ஒரு 15 நிமிஷத்துல அங்க இருப்பேன் சார், வந்துடுறேன்.
சரி வாங்கம்மா.
சார் சார்.
வாமா. அடுத்த வாரம் எங்க ஓனர் உனக்கு தான் கொடுக்க சொல்லியிருக்காரு, நீ பண்ணு.
ரொம்ப பெருசுதான்.
நீ எப்படி பண்ற?
ரொம்ப சந்தோஷனால இதெல்லாம் முடியுமான்னு நினைச்சிட்டு இருந்தேன். என் வீட்டுக்காரர் தான் என்னால முடியும்னு ரொம்ப நம்பிக்கை தான் பண்ணிடுவேன். ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் பாருங்க, ஒவ்வொரு முறையும் என்னதான் கூப்பிடுவீங்க.
சரிம்மா.
வரேன் சார்.
போயிட்டு வாமா.
என்ன இன்னைக்கு வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
மாமா இப்பதான் வேலை. அம்மா நான் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் டெக்கரேட் பண்ண ஆர்டர் எடுத்து பண்ணலாம்னு இருக்கேன்.
தொழில ஒரு புது முயற்சி பண்றேன், இது ஒரு நல்ல ஆரம்பமா இருக்கட்டுமே.
இந்தாங்க ஸ்வீட்.
நீங்க ஸ்வீட் சாப்பிட்டு உங்களுக்கு சுகர் அதிகமா இருக்குக்கா? ஏண்டி அவருக்கு சுகர்
நல்லபடியா பண்ணுமா.
அத்தை நீங்களும் எடுத்துக்கோங்க.
இத்தனை நாளா தெரு தெருவா போய் பூ கொடுத்துட்டு வந்த, இப்போ
அவசியமா செய்ய விட மாட்டியா நீ? மீனா செய்யற வேலையில ஒரு பேசுற வார்த்தைக்குன்னு ஒரு பலம் இருக்கு. நாலு நல்ல வார்த்தை சொன்னோம்னா அதுவே
சொந்தமா பெரிய கடை வச்சிருக்கோம், அதுதாங்க வளர்ச்சி.
பெரிய வேலை தான்.
ஒரு நாள் மேடையில மாட்டிட்டு அடுத்த நாள் தூக்கி எறிய போறாங்க. சுத்திக்கிட்டு இருக்கா. ஏற்கனவே வீட்டுல இருக்கிற நேரமே கம்மி, இப்ப
பேசிக்கிட்டு இருக்கீங்க. நம்ம வீட்டுல ஃபங்க்ஷனா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லடா, தேவையில்லாத
இருக்கு.
அப்படியா? நைஸ்ங்க. Thank you.
Okay sir.
மீனா எப்ப வந்த? வாழ்த்துக்கள் மீனா. நான் தான் சொன்னேன்ல கண்டிப்பா கிடைக்கும்னு.
தேங்க்ஸ்ங்க.
அதுக்கு தான் ஸ்வீட்டா? ஃபோன் பண்ணி சொன்னா மாலை வாங்கிட்டு வந்திருப்பேன்ல.
எதுக்குங்க அதெல்லாம் இப்போ?
என்ன மீனா நீ எல்லாம் பண்ண போறானே, அவளுக்கு ஆர்டர் கிடைச்சிச்சுடா.
ஆமா.
ம், thanks.
அப்படியா அண்ணி? கங்க்ராச்சுலேஷன்ஸ். கூட ரெடியா இருக்காங்க.
ஆமாண்டா மனுஷன் கால.
டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணுவீங்கன்னு சொல்றேன்.
ம், சரி ரவி.
கங்க்ராட்ஸ்.
Thanks.
Meena ஒரு நிமிஷம் இது கூட எப்படா பா வா.
ஆ
ஏண்டா பாத்திர கடை வச்சிருக்கிற நீ தொழிலதிபராகலாம், ஏன் முன்னாடி ஆகக்கூடாதா?
இது இருக்கு,
எது இருக்கு?
படிப்பு, அறிவு இதெல்லாம் வேணும்.
மற்றதெல்லாம் கடவுள் கையில தாங்க.
மீனா நில்லு. நம்ம வீட்டுக்கு மட்டும் கிடையாது, உன் வீட்டுக்கு, செட்ல இருக்க பசங்களுக்கு, உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு.
10,000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்தாங்க.
அப்படியா? பாரு அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறப்பா.
ஆர்டர் கொடு.
எனக்கும் மனோஜுக்கும் எதுவும் செய்யாது.
விரதம்டா, சாப்பிடவே கூடாது. அம்மா என்னம்மா?
மீனா,
மண்டபத்துல பூ அலங்காரம் பண்ற ஆர்டர் எனக்கு கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி
நல்ல விஷயம்தான். உன் மனசுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும். உங்க உடம்பு முடியாம இருக்காங்க. நான் எப்படி பிரியாணி செய்யணும்னு சொல்லித்தரேன். நான் ஒரு கறிக்கடை சொல்றேன், அங்க நல்லா இருக்கும். நானே கூட வரேன்.
ம்
அண்ணா
சரி.
அண்ணா நல்லா பெரிய பீஸா போடுண்ணே.
ஏய்யா அது சரி, இந்த வாயிலனா உன்ட்டெல்லாம் பொழைக்க முடியாதே, பேசாமல் வாங்கிட்டு போ.
எத்தனை கிலோ வாங்கணும்?
ஒரு 15 பேருக்கு சமைக்கணும், அதுக்கேத்த.
வரேண்ணே.
மணி என்ன எப்படி இருக்கீங்க?
அப்படியா?
ஆமாம்மா, எனக்கு மண்டபத்துல ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்கு.
இருந்தாலும் சொல்றேன்.
ஆமாம், திடீர்னு என்ன பிரியாணி? வீட்டில் என்ன விசேஷம்? கஸ்டமரை கூட்டிகிட்டு வந்திருக்கியா?
நல்லதா கொடுத்தா அவளும் எப்பவுமே இங்கேயே வாங்க.
நல்லா மாட்டின. என்ன பண்ணுறான்?
முகத்துல துணியை கட்டிட்ட என்ன?
ஆ ஆ ஆ திரும்ப வந்துருச்சு. ஐயோ, இப்போ என்ன பண்ணுறது? ஐயோ, இப்படி வந்து மாட்டிக்கிட்டேனே.
என்னக்கா?